நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். அடுத்த ஜனாதிபதி தேர்தல் திகதி குறித்த அறிவிப்பு இம்மாதம் கடைசி வாரத்தில் வெளியாகும் என்று தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் வாரம் பதினேழாம் திகதி புதன்கிழமைக்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைக்கும். அதன் பின்னர் ஆணைக்குழு கூடி தேர்தலை நடத்துவதற்கான திகதியை தீர்மானித்த பின்னர் ஜனாதிபதி தேர்தலை அறிவித்து வேட்பு மனுக்களை அழைப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுகிறது. மேற்படி வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்ட மூன்று வாரங்களுக்குள் வேட்பு மனுக்கள் பெறுதல் முடிவடையும் மற்றும் வேட்பு மனுக்கள் பெறப்பட்ட நாளிலிருந்து நாற்பத்தி இரண்டு நாட்கள் காலாவதியாகும் முன் வாக்கெடுப்பு நடாத்தப்படும். தொடர்ச்சியான செய்திகளை அறிந்து கொள்ள முஹப்பத்துடன் இணைந்திருங்கள்.